வணக்கம். இதில் நான் சொல்லப்படுற விஷயம் வந்து ஒரு நாள் சேவையோடாக இலங்கையின் கடவுச்சீட்டினை பெற்றுக்கொள்வது எப்படி என்று தொடர்பான விஷயங்களை நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். அது தொடர்பான தகவல் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் தொடர்ந்து எனது காணொலியோடு இணைந்திருங்க. வாங்க, தொடர்பான விஷயங்கள் நாங்கள் உள்ள சென்று பார்க்கலாம். வணக்கம். இலங்கையின் குடிவரவு குடியகல்வு திணைக்களம் கொழும்பு பத்திரமூலையில் இருக்குது. அங்கே வந்து முதல் நடைமுறையில் இருந்த வந்து காலை 6:20 இரவு 9 மணி வரையும் அதன் செயற்பாடுகள் இருக்கும் என்பது பொதுவான ஒரு விடயம். நாங்கள் எங்கு தேடி பார்த்தாலும் அந்த தகவல்லாம் பொதுவாக இருக்குது. ஆனால் தற்போதைய காலத்தில் அங்கே 24 மணி நேரம் வந்து சேவை நடந்து கொண்டிருக்கிறது. அதுவும் வந்து ஒரு நாள் சேவை ஊடாக கடவுச்சீட்டினை பெற்றுக்கொள்ளும் சேவை பெறுபவர்கள் வந்து குறைஞ்சது ஒரு நாளைக்கு 2500 பேர் வரையில் வந்து அங்கே வந்து தமது தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டு இருக்கிறார்கள். அப்போ அங்கே வந்து 24 மணி நேர சேவை வந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது மிக மிக எவ்வளவு வேகமாக ஏர்லியாக அங்கு செல்ல முடியுமோ அதற்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கான சேவையினை வந்து இலவில் வந்து பெற்றுக்கொள்ள முடியும். 4 மணி நேரத்தில் வந்து கடவுச்சீட்டினை பெற்றுக்கொள்ளலாம். 4 மணி நேரம் என்பது நீங்கள் அனைத்து ஆவணங்களும் சமர்ப்பித்து கட்டுமணம் செலுத்தி கைவிரல் அடையாளங்கள் பதிவு செய்யப்பட்டதன் பின்னான நேரம்தான் 4 மணி நேரம். ஆனால் அதற்கு முன்னான சேவைகள் வந்து நீண்ட நேரம் எடுக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது எவ்வளவு வேகமாக அந்த நிறுவனத்துக்கு இல்லை அந்த சேவை வழங்குற அந்த இடத்துக்கு செல்ல முடியுமோ அதுதான் உங்களுக்கான சாதகமான நிலைமை அமையும். பொதுவாக பார்க்க போனால் இப்போது நடைமுறையில் அதிகாலை 4 மணிக்கு அதற்கு அந்த வரவேற்பு பகுதி வந்து தமது சேவையை வந்து ஆரம்பிக்கும். அதிகாலை 2 மணி வரை முதல் நாள் தமது அந்த கடவுச்சீட்டினை பெறுவதற்கு விண்ணப்பித்த கடைசி இரவு 11 மணி வரை விண்ணப்பித்தவர்களுக்கான சேவை வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கு. இங்கே பொதுவாக எடுத்துக்கொண்ட அப்போ நீங்கள் 4 மணிக்கு உங்களுக்கு கடவுச்சீட்டு வந்து ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட்டு எல்லா ஆவணங்களும் சரிபார்க்கப்பட்டு கைவிரல் அடையாளங்கள் பெறப்பட்டு உங்களுக்கான கடவுச்சீட்டு கிடைக்கப்பெறும் என்பது அதுக்கான அந்த ஆவணம் வழங்கப்பட்டால் அதிலிருந்து 4 மணி நேரம் கழி உங்களோட கைக்கு வந்து உங்களுக்கான கடவுச்சீட்டு வந்து கிடைக்கும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் எவ்வளவு வேகமாக வந்து அதற்கான ஆவணங்களை கையளிக்க அப்படி கையளிக்க வேணும்னு சொன்னால் அந்த 2500 மக்கள்லையும் வந்து நீங்கள் வந்து எவ்வளோ வேகமாக முன்னுக்கு இருக்க இயலுமோ அதுதான் உங்களுக்கான சாதகம். அப்படின்றா என்ன செய்யணும்னு சொன்னால் இங்கே அதிகாலையை வந்து அங்கே அந்த லைனில் நிற்கணும்.
பொதுவாக வந்து 4 மணிக்கு அந்த கடவுச்சீட்டுக்கான அந்த வரவேற்பு பகுதி ஆரம்பமாகும்னு சொன்னால் நீங்கள் 2 மணிக்கே வந்து லைன்ல தான் அங்கே முன்னுக்கு வந்து 200 பேரை தான் அவர் உள் வாங்குவார். அந்த 200 பேரில் தான் நீங்கள் உள்ளுக்கு போக போகிறீங்க முதலாவதா இல்லாட்டி 200வதா. இதில் வந்து கடவுச்சீட்டு பெற்றுக்கொள்வதற்கான ஆவணங்கள் வந்து பொதுவாக புறப்பார்த்தடிச்சு பத்திரம், அதை விட தெளிவான தேசிய அடையாள அட்டை, இது ரெண்டும் பொதுவாக போதுமானது. திருமணமான பெண்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு வந்து திருமண அத்தாட்சி பத்திரம், திருமண பதிவு சான்றிதழ் கைவசம் இருக்க வேண்டும். இந்த விடயங்கள் அனைத்தும் சரியாக இருந்தால் நீங்கள் வந்து இலகுவாக வந்து கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிப்பதற்கான ஒரு நபர். அதன் பின் அந்த பகுதிகளில் இருக்கு உடனே புகைப்படம் எடுத்து உங்களுக்கான பதிவினை வந்து மேற்கொண்டு தாரதுக்கான நிறுவனங்கள் அவர்களூடாக நீங்கள் புகைப்படம் எடுத்து அந்த விண்ணப்ப பத்திரங்கள் வந்து அவர்களை பூர்ணப்படுத்துவார்கள். அதனை பெற்றுக்கொண்டு அதற்கு பின் வந்து நீங்கள் கடவுச்சீட்டு குடியேற திணைக்களத்திற்கு உள்ள பிரவேசிக்க முடியும். அப்படி பிரவேசிப்பதனூடாக அங்கே என்ன நடக்கும்னு சொன்னால் அந்த முதலாவது கட்டிட தொகுதியின் வாகன தரிப்பிட பகுதியில வந்து லைனில் வந்து மக்கள் இருப்பார். நீங்கள் எவ்வளோ பிந்தி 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 போறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து அந்த லைன் வந்து போய்கொண்டு குறைஞ்ச ஒரு நாளைக்கு 2500 நபர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படும். அதை நீங்கள் பிந்தினால் அடுத்த நாள் லைனில் தான் உள்ளே போவீங்க. அப்போ நீங்கள் இந்த 3 ஆவணமும் முதல் சரியாக கொண்டு போகணும். அதுக்கு பின் வந்து ஸ்டூடியோ அவங்களோட புகைப்பட அந்த நிறுவனத்தில் சென்று அதுக்கான பதிவுகளை மேற்கொண்டு அந்த தகவல் கையேட்டினையும் கொண்டு உள்ள லைனுக்கு போகிறீங்க. லைனில் நின்றால் அதுக்கு பின் வந்து அங்கே பாதுகாப்பில் இருக்கிறவங்க இந்த போலீஸ் வந்து எல்லா ஆவணமும் இருக்கான்னு சரி பார்த்து அதுக்கு பின் வந்து ஒரு உங்களுக்கான டோக்கன் நம்பர் வந்து வழங்குவாங்க. அந்த டோக்கன் நம்பர் அடிப்படையில் தான் நீங்கள் வந்து அந்த லைன் வந்து மூவ் ஆகிக்கொண்டு இருக்கு. அது வந்து 200 பேரை தான் உள்ள அனுமதிப்பாங்க. அங்கேருந்து லைனில் வந்து இப்போ அந்த முன் கட்டிடத்தின் முன்பகுதியில் வந்து கதிரைகள் போடப்பட்டிருக்கு. அங்கே ஒரு அரை மணி நேரம் வந்து இருக்க வேண்டி வரும். அதற்கு பின் அங்கேருந்து உள்ளே போகிறதுக்குன்னு சொன்னால் இங்கேருந்து குடிவரவு குடியகல்வு திணைக்கள அதிகாரிகளால் தமது அந்த அலுவலக பகுதிக்கு அழைக்கப்பட்டு அங்கு உங்களது ஆவணங்கள் அனைத்தையும் சரிபார்க்கப்பட்டு அனைத்து ஆவணங்களும் சரியாக இருந்த பிற்பாடு உங்களுக்கு வந்து அந்த ஆவணத்தில் வந்து ரப்பர் முத்திரை வந்து இடப்படும். அதன் பின் தான் நீங்கள் வந்து உட்செல்ல அனுமதிக்கப்படுவீங்க. அங்கிருந்து ஒரு ஒழுங்கு முறையில் வரவேற்பு பகுதிக்கு வந்து அடுத்த கட்டட தொகுதிக்கு வந்து நீங்கள் பிரவேசிக்க முடியும். வரவேற்பு தொகுதியில் நீங்கள் கொண்டு வர ஆவணங்கள் ரப்பர் முத்திரை இடப்பட்டது, டோக்கன் நம்பர் எல்லாம் சரிபார்க்கப்பட்டு உள்ளே அனுமதிக்கப்படுவீர்கள். உட்சென்ற பின் அங்கிருந்து உங்கள் ஆவணங்கள் வந்து மீண்டும் பரிசீலிக்கப்பட்டு டி பகுதிக்கு வந்து டி பகுதியில் வந்து கட்டுப்பணம் செலுத்துறது, பணம் செலுத்த வேண்டிய இடம். அங்கே அனுமதிக்கப்பட்ட பிற்பாடு, அதாவது குறிப்பிட்ட தொகை நீங்கள் டோக்கன் நம்பர் பெற்று அங்கிருந்து ஒரு குறிப்பிட்ட 20 பேர் 30 பேர் அப்படி தான் அனுமதிக்கப்படுவீங்க. அங்கு சென்று அங்கு ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டு கைவிரல் அடையாளங்கள் பெறப்பட்டு உங்களுக்கான கடவுச்சீட்டுக்கான பணம் கட்டுப்பணம் செலுத்திய பின் வந்து உங்களுக்கு ஒரு ஆவணம் ஒன்று தருவாங்க, ரசீது. அதில் வந்து உங்களுக்கு எத்தனையாவது இலக்க பகுதியில் வந்து உங்களுக்கான கடவுச்சீட்டு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டு உங்கள் கடவுச்சீட்டு இலக்கம் வந்து அதில் பதியப்பட்டு தருவாங்க. அந்த நீங்கள் கொடுத்த அந்த சந்தர்ப்பத்தில் இருந்து வர 4 மணி நேரம் கழித்து தான் உங்களுக்கான கடவுச்சீட்டு உங்கள் கையில் வந்து கிடைக்கப்படும். அப்போ அதுவரை நீங்கள் வந்து அந்த ஒழுங்குமுறையின்படி செயற்படுவதனூடாக தான் நீங்கள் வேகமாக வந்து கடவுச்சீட்டை வந்து பெற்றுக்கொள்ளும். 24 மணித்தியாலம் வந்து இப்போ வந்து கடவுச்சீட்டு வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆனால் நீங்கள் 20 அல்லது 200 எத்தனை போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கான கடவுச்சீட்டினை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வந்து இப்போ நடைமுறையில் இருக்குது. ஏண்டா அதிகளவு மக்கள் வந்து குடியரவு குடியரவு திணைக்களத்தில் இப்போ காத்திருக்கிறத வந்து காணக்கூடியதாக உள்ளது. ஆகவே இந்த சேவையினை பெற விரும்புபவர்கள் சரியாக தகவலை அறிந்து அதுக்கிட்ட செயற்படவும். அதை விட ஒரு நாள் சேவை போகிறோம்னு சொல்லி அந்த நாள் தான் போயிட்டு அதிகாலையில் வந்து ஸ்டூடியோ போய் போம் ரப்பி போகணும்னு சொன்னால் அது சரியாக வராது. அப்போ நீங்கள் அதையெல்லாம் வந்து முதல் நாளே செய்து வைத்து விட்டு அடுத்த நாள் அதிகாலையில் 12 மணி 1 மணிக்கே வந்து நீங்கள் அந்த குடியரவு திணைக்களத்துக்கு உள்ளே போயிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் 4 மணிக்கு வரவேற்பு பகுதியில் போயிட்டு உள்ளே போய் அந்த நாள் வந்து ஒரு நாள் சேவையை வந்து ஒரு நாள் சேவையில் முடித்துக்கொள்ளும். இல்லை ஒரு நாள் சேவை வந்து 24 மணித்தியால சேவையாக வந்து உங்களுக்கு இருக்கும். அதுதான் உண்மை. எதுவும் வந்து நீங்கள் சரியாக தகவல் அறிந்து உங்களுக்கான தேவைகளை வந்து பூர்த்தி செய்யணும். நன்றி.